ரயில்வே வாரியம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை ஆட்சேர்ப்பு இயக்கத்திற்கான குறுகிய அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. மொத்தம் எட்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்து காலியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த நாடு தழுவிய பணியிடங்கள் தொழில்நுட்பம் அல்லாத பிரிவுகளில் பல்வேறு இந்திய ரயில்வே மண்டலங்களில் பட்டதாரி மற்றும் இடைநிலை தகுதி கொண்டவர்களுக்காக நிரப்பப்படவிருக்கின்றன. ரயில்வே துறையில் அரசு வேலை தேடுபவர்களுக்கு R R B N T P C இரண்டாயிரத்து இருபத்தைந்து அறிவிப்பு ஒரு சிறந்த வாய்ப்பாகும். இதில் அடங்கும் முக்கிய பணியிடங்கள்: ஸ்டேஷன் மாஸ்டர், சரக்கு காவலர், வணிக எழுத்தர், கணக்கு எழுத்தர், ஜூனியர் தட்டச்சர், ரயில் உதவியாளர், சீனியர் எழுத்தர் மற்றும் தட்டச்சர், போக்குவரத்து உதவியாளர் மற்றும் பிற பணிகள் அடங்கும். கணினி அடிப்படையிலான தேர்வுகள், திறன் மதிப்பீடுகள், ஆவணச் சரிபார்ப்புகள் மற்றும் மருத்துவ உடற்பயிற்சி தேர்வுகள் உள்ளிட்ட பல கட்ட ஆட்சேர்ப்பு செயல்முறை மூலம் வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். எட்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்து காலியிடங்களில் ஐயாயிரத்து எண்ணூற்று பதினேழு பணியிடங்கள் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் பெற்ற பட்டதாரிகளுக்கு கிடைக்கின்றன. மூவாயிரத்து ஐம்பத்தெட்டு பணியிடங்கள் அங்கீகரிக்கப்பட்ட வாரியத்தில் பன்னிரண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு வழங்கப்படுகின்றன.